நாள் செய்யும்னிதான செய்யும் என நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோதிரப் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு அதாவது குரு வக்ரம் பெறுகிறார் அல்லவா இந்த குரு வக்ரம் பெறுவதால் நூற்றி இருபது நாள் அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கிறார் இந்த வக்ரகதியில் இருக்கும் காலங்களில் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை இந்த நூற்றி இருபது நாள் வழங்க போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க குணமிகு குரு பகவானை மனமுடன் வாழ மகிழன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரக கிரகதோஷமின்றி கலாட்சி தருள்வாய் குரு வக்ர பயிற்சி இந்த குரோதி ஆண்டல குரு வக்ரம் பெறுகிறார் ரிஷபத்தில் வக்ரம் பெறுகிறார் ஆனால் பின்னோக்கி செல்கிறாரா என்று சொன்னால் பின்னோக்கி செல்லவில்லை அதே வீட்டில் இருந்து வக்ரம் பெறுகிறார் அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் நேர்கதியில் செல்லும்பொழுது அதனுடைய பலன் நன்றாக இருக்கும் சுப பலனை தருவார் வக்ரகதியில் போகும்பொழுது அந்த பலன் நேரடியாக அதாவது எதிராக எதிர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பொறுத்த வரையே இல்லைன்னு சொன்னாலே குரு இருக்கிறதுலேயே மிக மிக சுப சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம் குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார் பார்க்குற இடம் கோடி புண்ணியன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க குருவுக்கு தான் இருக்கிற இடத்துலேருந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு தான் குருவனுடைய பார்வை ஒவ்வொரு பாவத்துக்கு அதாவது சில எந்த லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் குருவனுடைய பா பார்வை இருக்குது பாருங்கள் ஏதாவது ஒரு பாவம் மூணு பாவத்தை பார்க்கும் அதனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் குருவுக்கு தேவகுரு அப்படின்னு பேர் குருவுக்கு பல பெயர்கள் இருக்கிறது அந்தணன் பொன்னன் வியாழன் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க என்னன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் குரு தனித்து இருக்கக்கூடாது அந்த தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு யாருக்கூடிய இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் குரு ரொம்ப இன்னொரு சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகும் இந்த குரு பார்வை கோடி நன்மைன்னு சொன்னோம் இல்லையா இப்போது யாரோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு லக்கணம் போயிட்டுருக்கோம் அந்த லக்கணத்துக்கு ஒரு தசா புத்தி போகும் ஒருத்தருக்கு எந்த தசா புத்தி அதை ஒரு கடக லக்கணம்னு வைங்க என்னுடைய தசா புத்தி போகுது அப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ அந்த நடக்கிற தசா புத்தியை புத்திநாதனை குரு பார்க்குறார் இல்லை குரு சேர்ந்திருக்கிறார் இல்லை குரு சாரம் பெற்றிருக்கிறார் இப்படி இருந்ததுன்னு சொன்னாலே அந்த தசா புத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் அப்படி இந்த குருவனுடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீய கிரகம் இருக்குது தீய கிரகத்தினுடைய தசா புத்தி நடக்குது அப்போது குரு பார்வையில் இருக்குதுன்னு சொன்னால் அந்த தீய குணங்கள் அந்த அளவுக்கு இருக்காது ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் குரு பாருங்கள் உச்சமடைகிறது கழகத்தில் உச்சமடைகிறார் நீச்சம் அடைகிறது மகரத்தில் நீச்சம் அடைகிறார் ஆட்சி பெறுவது தனுசு மீனம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு இப்போ தனுசு மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கார் ஆனால் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் குருன்னு போட்டு வா போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க வக்கனம் வக்ரம்னு இல்லை இங்கிலீஷில் ஆறுனு போட்டிருப்பாங்க ரிவர்ஸ் அப்போது நேருக்கு இப்போ ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்குன்னா சூப்பராக பலனை தரும் ஆனால் அதுவே வந்து வக்கிரம்னு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நீச்ச பலனை தரும் சரியான ஒரு பலனை எதிர்பார்க்க முடியாது அதுபோல் உச்சம் பெற்ற கிரகம் இப்போ கடகத்தில் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுகிறார் அப்படின்னா வக்ரம் பெறுகிறார் அந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னு சொன்னால் அப்போது நீச்ச பலனை தருவார் இப்போ மகரத்தில் குரு நீச்சமாக இருக்கார்னு வைங்க அப்போ அவர் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை தருவார் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்ச பலனை தருவார் அப்படியே ஆப்போசிட் மகரத்தில் குரு நீச்சமாக இருந்து வக்ரம் பெற்றால் அற்புதமான பலனை வாரி வழங்குவார் உச்ச பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லணும் இப்போ ஒருவருடைய ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தில் குரு போட்டிருக்காங்க குரு போட்டு வக்ரம்னு போட்டிருக்காங்கன்னு வைங்களேன் இல்லை ரிவர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து குரு வக்ரமாக இருக்கிறதால நல்ல பலனையே வாரி வழங்குவார் ஏன்னா இப்போ குரு வக்ரமாக இருக்கார்ல இந்த குரு எவ்வளோ நாளைக்கு வக்ரமாக இருக்கார் அப்படின்னா இந்த மக ம மங்களகரமான குரோதி ஆண்டு குரு வக்ர பேச்சி நடக்கிறதுங்க அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி குரு வக்ரமாகிறார் செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது மங்களகரமான ஆண்டு தை மாதம் இருபத்தொன்போதாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி வருகிறார் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் நூற்றி இருபது நாள் குரு வக்ரமாகிறார் நூற்றி இருபது நாளுங்கிறது நாலு மூணு பன்னெண்டு கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகிப்போகுது இந்த நாலு மாத காலமும் யாருக்கெல்லாம் குரு நன்மை செஞ்சாரோ அவங்களுக்கெல்லாம் தீமை பண்ணுவார் தீமை பண்ணிகிட்டு இருந்த குரு நல்லது செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதாவது குரு வக்ரம் என்று சொன்னால் முன்மீட்டு பலனை தருவார் முன் அந்த குரு வந்து மேசத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லைங்க அங்கேருந்து வக்ரமாக இருந்தாலும் அது வக்ரம்தான் தான் அப்போது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ரமாக இருக்கிற காலங்கள் இந்த நூற்றி இருபது நாள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் நூற்றி இருபது நாள் யாருக்கெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் பர்த்து சாட்டில் குரு வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் யோகமான நாள் எடுத்துக்கலாம் நீங்கள் எந்த லக்கணமாக இருங்க எந்த ராசியாக இருங்க குரு வக்ரமாக இருக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமாக அமையும் இந்த நூற்றி இருபது நாளெலாம் எதுலாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் நடந்து முடிந்து விடும் சக்ஸஸாக நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இப்போது இந்த குரு பகவானுடைய வக்ர ஆகுது இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது பனிரெண்டு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில நட்சத்திரம் உள்ளடக்கி குரு பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்து அமக்கலமா நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்தார் என்ன தான் சனி ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இயங்கி கொண்டிருந்தார் இப்போ அந்த குரு பகவான் கொஞ்சம் பாதகத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் உங்களை பொறுத்தவரையிலையும் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் இந்த குரு பகவான் அப்போது ஆறுங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இல்லை தொழில் பண்ணுற இடத்துல உங்களுக்கு விரோதிகள் முளைப்பார்கள் இல்லை நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் சண்டை சச்சரவு வரும் பிரச்சனை வரும் நிர்வாகத்தில் கூப்பிட்டு கேள்வி கேட்பாங்க என்னாச்சு ஏன்னு அது மட்டும் இல்லை உங்கள் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் உடம்பு திடீர்னு பார்த்தா சரியாயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்புறம் மறுபடியும் அது ச ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டரை போய் பார்த்து செலவு பண்ண வேண்டிய சூழல் கடல் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்து விடும் தாராமிடம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது ஏற்கனவே கொடுக்குறேன்னு சொன்ன காசு பணத்தை கரெக்டாக கொடுத்துடணும் இல்லைன்னா அசிங்க அவமானங்கள் ஏற்படும் இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொன்னாலே வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க இல்லைன்னா கௌரவம் குறைஞ்சிரும் பேர் போயிடுச்சுன்னா அப்புறம் அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது கெட்டு போச்சுன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பாக்கியஸ்தானம் தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது பங்காளிங்க ஏதாவது போட்டு கொடுத்து உங்களுக்கு பிரச்சனை வரலாம் தந்தைக்கு உங்களுக்கு இடர்பாடுகள் வரலாம் இல்லை அவர் பேசுறது முன்னுக்கு முன் வரலாம் உங்களுக்கு தோணலாம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க இல்லை வெளியூர் வெளிநாட்டுக்கான ஒரு பயணத்துக்கான ஒரு அடித்தளம் போட்டிருப்பீங்க அது இருந்து பதில் வருமா வருமானு எதிர்பார்ப்பு காத்து கா காத்திருப்பீங்க வராது அதாவது எதையும் ஈஸ்லி டு கெட் எதையும் ஈஸியாக பெறக்கூடிய ஒரு நிலை இருந்தபோது உங்களுக்கு அது தெரியலை இப்போது போராடி ஜெயிக்க வேண்டிய சூழல் வந்தாச்சு அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க இந்த குரு பாருங்கள் இளைய சகோதர பாவத்தை பார்க்குறதாலையும் சகோதரர்களும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் எடுக்கிற காரியங்கள் காலதாமதம் கூட ஆகலாம் சக்ஸஸ் ஆகும்னு எதிர்பார்க்க முடியாது மற்றபடி ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்போ அஞ்சாம் வீட்டில் பூ பூர்வீகத்தில் கூட பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது யாராவது உங்கள் சொத்துக்கு ஆட்டையை போடுறதுக்கோ தயாராக இருப்பாங்க எச்சரிக்கையாக இருங்க அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் இது நாள் வரைக்கும் நல்ல ஃப்ரீயாக வேலை பார்த்தீங்க உத்தியோகத்துலேயும் நல்ல மேலதிகாரி சக ஊழியர்கள் பாராட்டுதலோடு வேலை பார்த்தீங்க ஆனால் இப்போ பார்த்தா திருதுப்புன்னு ஒரு ப்ரெஷர் ஒரு டென்ஷன் ஒரு பரபரப்பு வேலை பார்க்க முடியாத ஒரு சூழல் மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இல்லை சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் தகராறு அப்படி வேலை பலு அதிகமாக இருக்கும் இல்லை வேணும்னே பண்ணுறாங்கப்பா எனக்கு இவ்வளோ வேலையை கொடுத்துருக்குறாங்க இது எப்படிப்பா செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வேலை பலு இருக்கும் ஏற்கனவே பத்தாம் இடத்துல சனி பார்க்குறாரு இன்னும் வந்து உங்களுக்கு குரு வக்கரமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப வேலையை விட்டு வந்துடலாமா ரிசன் பண்ணிடலாமா வேலையே வாங்கலாம் வேலை வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சிலருக்கு இந்த நூற்றி இருபது நாளில் ஒரு நிலை ஏற்படும் அதனால் அவசரப்படாதீங்க பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டுங்க மற்றபடி வருமானம் அதாவது வருதான்னா வருமானமும் டிலே தான் ஆகும் எதிர்பார்த்த வருமானம் வராது ஒரு டிலே இருக்கும் அப்போ வந்து உங்களுக்கு எச்சரிக்கையாக தான் இருக்கணும் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏற்கனவே வந்து உங்களுக்கு அசமத்து சனி ஆனால் அவர் வக்ரகதியில் இருக்கிறது ஒரு நல்ல பலனை தருது குரு பதினொன்றில் இருந்தது நல்ல பலனை கொடுத்தது ஆனால் இப்போ இவர் வக்ரமானது எதிர்மறையான பலனை தரப்போகிறது இந்த நாலு மாத காலமும் இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க மற்றபடி ஸ்பிரிச்சுவல் அரசு அதாவது கோயிலில் குருக்களாக இருக்கிறவங்க கோயிலில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் இவங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை மற்றபடி நீங்கள் இந்த கடகராசி அன்பர்கள் குருவை வழிபாடு செய்யுங்க குரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் கொண்டைகளில் அர்ச்சனை பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்கள் நல்ல ஓரளவுக்கு நல்லது நடக்கும் ஆனாலும் இந்த நாலு மாத காலம் கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு தான் இருக்கணும்